வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா பூண்டி மாதா பேராலயம். பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வேளாங்கண்ணி மாதிரியே இருக்கும். அங்கே கடற்கரை இருக்குது, இங்கே கடற்கரை கிடையாது. சூப்பராக இருக்கும். உண்மையிலேயே வந்து ஒரு அருமையான ஆலயம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம போய் ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் ப்ரே பண்ணோம் அப்படின்னா நம்ம மனசுக்கு வந்து நிம்மதி தரக்கூடிய அளவுக்கு இங்கே வந்து சூப்பராக அருமையாக அமைச்சிருப்பாங்க. பார்த்தீங்க அப்படின்னா வந்து கோயிலோட வெளிப்புற தோற்றம் பார்க்குறதுக்கே ரம்மியமாகவும் ரொம்ப ரொம்ப அழகாகவும் சூப்பராகவும் இருக்கும். இது வந்து உள்ள மாதா. ரொம்ப தூரத்துலேருந்து இருக்கிறதுனால அந்த சொரூபம் வந்து சரியாக தெரியலை. ஸோ வாய்ப்பு இருக்கிற நீங்கள் கண்டிப்பாக நேராக போங்க. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும், மனசுக்கு ஒரு நிறைவாகவும் இருக்கும். உண்மையிலேயே பிரம்மாண்டமாக வந்து வடிவமைச்சிருப்பாங்க. நிறைய பேர் உட்காந்து ப்ரே பண்ணுற அளவுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா இடம் இருக்கும். ஆக்சுவலி நாங்கள் வந்து இங்கே ஒர்க்கிங் டேயில் போனோம். அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கூலில் ஆரம்பிச்சிட்டாங்களா, அதனால் கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
பார்வதி,
ஸோ நார்மல் டேஸில் நம்ம லீவ் நாள்லாம் போனோம்னா நிறைய அங்கே கூட்டம் இருக்கும்.
இந்த ஆக்சிடெண்ட்டு.
ஒரு நல்ல சுற்றுலாத்தலம் பூண்டி மாதா பேராலயம். அதே மாதிரி இந்த புனித பூமின்னு இருக்குல்ல, மறக்காமல் இதுக்குள்ளே போய் இப்போ கோயிலுக்குள்ளே போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுக்குள்ளே போய் பாருங்கள். பார்த்தீங்க அப்படின்னா வந்து இயேசுவோட அந்த வரலாறுல ஒரு 6 நிமிஷம் 7 நிமிஷம் சொல்லுவாங்க.
சர்ச்சுக்கூடத்தைத்தான் நாம் இப்போது பார்த்துக் கொண்டிருக்கின்றோம்.
ரொம்ப ரொம்ப சூப்பராக ஸ்வீட் அண்ட் ஷார்ட்டாக சொல்லி முடிப்பாங்க.
பார்த்த நகரம் அவரின் கண்டிப்பிற்கும் உள்ளான நகரம் இது.
செமையாக இருக்கும். இந்த அனுபவம் வந்து ரொம்ப நல்ல அனுபவமாக இருக்கும்.
சிறிது காலமும் வாழ்ந்திருக்கின்றார்.
மறக்காமல் இங்கே கண்டிப்பாக வந்து உள்ளே போகிற நீங்கள் ஆலயத்தை மட்டும் பார்க்காம இந்த இடத்தையும் போய் பார்த்துட்டு வந்தீங்கன்னா நிறைவாக இருக்கும்.
இயேசு கபர்நாகும் ஜெபக்கூடத்தில் விவிலிய சுருளை வாசிக்கும் காட்சித்தான் நீங்கள் இப்போது காண்பதாகும்.
மறக்காமல் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. எப்பயும் போல் நமக்கு நம்ம சேனலுக்கு வந்து உங்களோட ஆதரவை அளிங்க.
இப்போது கபர்நாகும் நகரிலிருந்து கலிலேய கடலோரமாய் நகர்ந்து வருகிறது. கலிலே இரவு முழுவதும் பாடுபட்டும் ஒன்றும் அகப்படாத கடற்தீவில் இருந்த மீனவரிடம் வலைகளை படகு பக்கம் வீச சொல்லி அவர்கள் எல்லையில்லாத மீன்களை பிடிக்க அதனால் தன்னை பின்பற்றி வருமாறு இயேசு அழைக்க அவர்களும் அனைத்து
என்னோடய சின்ன சின்ன முயற்சி தான் இது. பெரிய லெவலில் எனக்கு வீடியோ போடலாம் தெரியலை, பேசவும் தெரியல. இருந்தாலும் என்னால் முடிஞ்சதை நான் பண்ணிகிட்ருக்கேன். வழக்கம் போல் எனக்கு வந்து ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? நன்றி. ஃபுல்லாக பாருங்கள்.
திருமண விருந்தில் ரசம் அங்கமாக விளங்குவது யோர்தான் ஆறு.
மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
அதன் கரையில் தான் திருமுழுக்கு யோவான் மனம் மாறுங்கள், விண்ணரசு நெருங்கிவிட்டது என்று மக்களுக்கு எச்சரித்து போதித்தார். யோர்தான் ஆறு சாக்கடலில் சங்கமமாகிறது. சாக்கடலுக்கு அடுத்து அமைந்திருப்பது எருசலேம் நகரம். யூதேயா, சமாரியா, கலிலேயா இந்த பகுதிகளையெல்லாம் கடந்து மீண்டும் யூதேயா நாட்டு பகுதிக்கு வந்திருக்கிறோம். எருசலேம் அருகே அமைந்திருப்பது பெத்தானியா என்ற கிராமம். இங்கு லாசர், மரியா, மார்த்தா என்ற அவர் இறந்து 3 நாட்கள் ஆகியிருந்தும் இயேசு யோர்தான் ஆற்றங்கரையில் அமைந்திருப்பது எரிகோ நகர். எரிகோ அவர்கள் எழுதி வைத்த மிக பழமையான விவிலிய தோல் சுருள்கள் கும்ரான் குகையாக சாக்கடலுக்கு வந்திருக்கின்றோம். இதன் நீரில் உப்பின் அடர்த்தி மிக அதிக உயர்வைத்தான் நாம் புனித பூமி பயணத்தின் பயனாக பெற்று செல்ல வேண்டும்.
அதை பார்க்காம போதும் சேச்சி.